ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள்.
என் கால்களை மான்கள் கால் போல் ஆக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் வழிகளெல்லாம் அதிகாரியாக தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்திலிருந்த என்னை விசாலத்திலே வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நான் சிறுமையும் எளிமையுமானவன். ஆமேன்.